இந்த கொங்கு மண்டலமே என் பாட்டுக்கு தாங்க அடிமை.
கொங்கு மண்டலம் பாட்டுக்கு அடிமையா? என்ன இது எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கேன். என் பாட்டுக்கே இந்த பாண்டி நாடு அடிமையப்பான்னு எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கேன்.
திருவிளையாடல் படத்துல பார்த்துருப்பீங்க.
என்ன மைண்ட் வாட்சை கேட்ச் பண்ணிட்டாரு, நம்ம சத்தமா பேசிட்டோமோ. கொங்கு மண்டலமே அடிமையா? எங்க ஒரு பாட்டு பாடுங்க பார்ப்போம்.
சீமந்தம் நடக்குது தங்கமே, வெள்ளி விழா போல நடக்குது தங்கமே. சீமந்தம் நடக்குது தங்கமே, வெள்ளி விழா போல நடக்குது தங்கமே. மலையில் சத்தம் கேக்குது தங்கமே, மல்லி மாலை மணக்குது தங்கமே. சீமந்தம் நடக்குது தங்கமே, வெள்ளி விழா போல நடக்குது தங்கமே.
ஆ, கடைசியில என்னையவே ஆட வச்சிருச்சப்பா. உங்க பாட்டுக்கு கொங்கு மண்டலம் மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த தமிழ்நாடே அடிமையாகக்கூடிய காலம் வருங்க. நல்லா இருக்குங்க பாட்டு. ஏங்க எங்களுக்காக வந்த ஒரு அம்மாவை பத்தி ஒரு பாட்டு பாடுங்க. ஏன்னா அம்மாவை பத்தி பாட்டு பண்ணாலே அது ஒரு சாந்தமா இருக்குங்க. ஒரு பாட்டு.
பொண்ண போலாத்தா என்ன பெத்து போட்டா, அடி என்ன பெத்தாத்தா கண்ணீரத்தான் பார்த்தா. சொல்லி சொல்லி யாராது சொன்னா துயர் தீராது, சொல்லி சொல்லி யாராது சொன்னா துயர் தீராது. பொண்ண போலாத்தா என்ன பெத்து போட்டா, அடி என்ன பெத்தாத்தா கண்ணீரத்தான் பார்த்தா.
போதுங்க, என்ன அழுவ வச்சுட்டுங்க. சும்மா பாடல, உங்களுக்கு பிடிச்ச பாடல் என்ன பாடுங்க? மனங்க வந்த பாடல், இது ஃபேவரட் சாங்கு அப்படிம்பாங்க, அந்த மாதிரி ஒரு பாட்டை சொல்லுங்க.
ஆடி மாசம் காத்தடிக்க வாடி கொஞ்சம் சத்தடிக்க மானே மாங்குயிலே. ஆடி மாசம் கத்தடிக்க வாடி கொஞ்சம் சத்தடிக்க மானே மாங்குயிலே. அடி காஞ்ச பாடி கம்பளா.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் comedy கிமெடி பண்ணலையே.
காதல் பாட்டு பாடுங்க.
இந்த வாழை மீனுக்கு விலங்கு மீனுக்கு அந்த பாட்டு
பாடுங்க.
வாழை மீனுக்கும் விலங்கு மீனுக்கும் கல்யாணம், அம்மா தென்னை குனி கூட்டமெல்லாம் கோலம்.
ஒரே ஒரு நிமிஷம், கண்ணாடி கொடுங்க. என்ன இத்தனை இத்தனை ஸ்டைலா பாடுங்க இப்ப.
வாழை மீனுக்கும் விலங்கு மீனுக்கும் கல்யாணம், அந்த சென்னை குனி கூட்டமெல்லாம் ஒரு கோலம். அந்த நடுக்கடலில் நடக்குதையா திருமணம், அந்த அசுரப்பொடி ஆளுக்கெல்லாம் கும்மாளம். ஓ ஓ கல்யாணமா கல்யாணம், கல்யாணமா கல்யாணம், கல்யாணமா கல்யாணம், கல்யாணமா கல்யாணம்.
இப்படியே போனா என்ன அர்த்தம்? கல்யாணம் முடிஞ்சா முடியலையா? இப்படியே கல்யாணமே போயிட்டே இருந்தா என்ன அர்த்தம்?
கல்யாணம்னா என்ன முடிஞ்சே இல்லை, பையன் பேரும் பேச்செல்லாம் வந்துருச்சு.
அப்படியா? கல்யாணம் அது பாட்டு போயிட்டே இருக்கு. 60 கல்யாணம் வரைக்கும் போயிரும் போலயே.